வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷம் ஆச்சுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் வந்துங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த காஸ்ட்டுக்கு இல்லைங்க. குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் எல்லா ஏரியாவிலேருந்தும் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபி, அதே மாதிரி சத்தியமங்கலமுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கரூர், நாமக்கல், சேலம், இந்த மாதிரி ஏரியாவிலேருந்தெல்லாம் சங்ககிரி, பெருந்துறைங்க, காங்கேயம், இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்து எனக்கு ஜாதகம் வந்துருக்கு. குறிப்பாக வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கிருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்களும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறதுனாலங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களே ஒரு கான்செப்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் நம்மள்ட்ட நிறைய கைவசம் இருக்குதுங்க. இப்போ டாக்டர் ஜாதகம் ப்ரொஃபைல் வேணுன்னா டாக்டர் ஜாதகம் பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்களை ஜாதகமும் பசங்க ஜாதகமும் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட எடுத்துக்கலாமுங்க. இந்த ஆரம்பித்து இந்த மேட்ரிமோனினால நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஜாதகமும் எல்லாமே வந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ட உடனே ஐடி நம்பர் பா உங்களுக்கு ஜாதகத்தை கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சுன்னா ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்கை நான் அனுப்பிச்சி விட்ருவனுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே செல்லுலேயே எடுத்து நீங்களாக உங்கள் பொண்ணுங்களுக்கு எப்படி பையனுங்களுக்கு எப்படின்னு நீங்களாக வரன்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்களாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லேருந்துமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ நிறைய அந்த ஆண்டவன் அருளால், இந்த முருகன் அருளால், நிறைய ஆண்டவன் அருளால் நிறைய எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்ட் நல்லா வசதியான பொண்ணு வேணும்னாலும் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருக்குங்க. நம்ம வசதியான பையனுங்களாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருக்குங்க. அதே மாதிரி வசதி கம்மியான வேணும் அப்படின்னாலும் இருக்குங்க. இப்போ எல்லா பக்கமே பார்த்தீங்கனாலே எல்லாம் நிறைய மேட்ரிமோனி இருக்குன்னு அந்த மேட்ரிமோனி குறை சொல்லிங்க. என்னோடய மேட்ரிமோனியை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க, நிறைய பதிஞ்சு வச்சுங்க, ஒன்றுமே அமைய மாட்டேங்குது. அதாவது என்ன சொல்கிறதுங்க, ஜாதகம் ஜாதகம் போ கல்யாணம் அமையும்னு இறைவன் எழுதியிருந்தானா கண்டிப்பாக முடிஞ்சு தானே, அதை யாருமே யாருனாலையும் மாற்ற முடியாதுங்க. நம்ம தொழ வேண்டிய கடமை ஒன்று இருக்குங்க. கண்டிப்பாக தொழணும்னா கண்டிப்பாக இந்த மேரேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துருங்க. அந்த ஆண்டவனர்களாலும் முருகனர்களாலும் சீக்கிரம் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா ப்ரொஃபைல் நம்மள்ட்ட கைவசம் நிறையா இருக்குதுங்க. அதே மாதிரி நிறையா பேருமே எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் இந்த யூடியூப்பை பார்த்தோன்னா எல்லாமே ஷேர் பண்ணி விட்றாங்க. நிறையா ஜாதகம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
டாக்டர் இப்போ இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கனாலே, இந்த ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஜாதகத்துக்கு மேலே வந்திருக்கு. ஆனால் எல்லாமே பசங்க ஜாதகம் தான் வந்திருக்குங்க. எல்லா பசங்களும் சூப்பர் சூப்பர் பசங்களாக இருக்காங்க. திருப்பூருங்க, சத்தியமங்கலம், கோபி, இந்த மாதிரி பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டை, காங்கயம், பெருந்துறை, எல்லா ஏரியாவிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாமே பசங்க, எல்லாமே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பசங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க. அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க வந்திருக்குதுங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குற பசங்கள்லாம் எனக்கு ஜாதகம் நிறையா ஃபோட்டோ ஜாதகம்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பன்னெண்டு. இது ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரமுங்க. எப்போவுமே சின்ன கான்செப்ட்டுங்க. இனி மழை காலம் ஆரம்பிக்க போகுதுங்க தமிழ்நாட்டில். அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரிங்க, அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரிங்க, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ந்தாலே நம்ம நாடு செழிச்சிருங்க. மரம்ங்கிறத நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வச்சா வீடு வீடு செழித்தால் தான் நாடு செழிக்கும், நாடு செழித்தால் உலகம் செழிக்கும்னு சொன்ன மாதிரிங்க. நம்ம எவ்வளோ தூரம் மரங்களை சே நட்டு வச்சு அதை பாதுகாக்கணும். நமக்கு பின்னாடி வர சங்கதிகள், நம்மளோட பேரன் பேத்தி, நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம தாத்தா நட்டு வச்ச மரம், நம்ம அப்பா நட்டு வச்ச மரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பது தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. எல்லாருமே இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா, நீ மழை காலம் ஆரம்பிச்சுன்னா மரத்தில் இந்த மூணு மாதம் நீ மழை காலம் இருக்குங்க தமிழ்நாட்டில். அதனால் மரங்கள் நல்லா செழிப்பாக வந்துடுங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துங்க. எல்லாம் வீட்டுக்கு ஒரு மரங்களை நடுங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு உங்கள் பிள்ளைகளை போல் பார்த்துக்குங்க. தாய் தகப்பன் இல்லாமல் நம்ம வந்திருக்க முடியாது. அதனால் தாயும் தகப்பனும் நமக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை எப்படி காப்பாற்ற அது மாதிரி வணங்குங்க. அதே மாதிரி நன்றி. அதே மாதிரி அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சுகானம். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம். வணக்கம்.